அடுத்தது பிளவுஸ்ல முன்பக்கம் அளவு வந்து எடுக்கிறோம். முன்பக்கம் அளவு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் இந்த மாதிரி என்ன டைரக்ஷன்ல நான் வச்சிருக்கேன்னு பாத்துக்கோங்க. நாம பேக் சைடு போட்ட மாதிரியே தான் நமக்கு ரைட் சைட்ல இடுப்பு பகுதி, நமக்கு லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஹூக்கு பட்டி வி பட்டி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த சைடும் இந்த சைடும் மாத்தி மாத்தி இருக்கும். அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பிளவுஸ் டைரக்ஷன் இந்த மாதிரியே வைங்க. நான் எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றது சொல்றேன். எனக்கு உங்க எனக்கு வந்து இந்த சைட்ல ஹூக் பட்டி இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த சைட்ல வி பட்டி இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்க இப்படிதான் பிளவுஸ் வந்து வைக்கணும். ஹூக்கு பட்டி எந்த சைடு இருக்குங்கிறது பிரச்சனை கிடையாது. பிளவுஸ் என்ன டைரக்ஷன்ல வைக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். பிளவுஸை இதே டைரக்ஷன்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பக்கத்துல இருக்குல்ல இந்த பீஸ் நமக்கு அளவுக்கு எடுத்துக்க கூடாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதையே இப்படி நெக்கு வந்து அளவெடுப்பீங்க. அப்படி வந்து எடுத்துக்காதீங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய இதுல தான் நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் நம்ம பக்கம் எப்பயுமே பிளவுஸ் அளவெடுக்கும் போது எட்டு கிட்டலாம் போய் அளவெடுக்காதீங்க. பிளவுஸை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம பக்கம் நகர்த்தி வச்சு நம்ம அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்ப முன் பக்கம் நான் வந்து தள்ளி வச்சிட்டேன். இப்ப நம்ம ஃப்ரண்ட்ல வந்து அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், உள் பக்கம் இருக்கிற இந்த டாட்டை வந்து உள் பக்கம் கை விட்டு பாத்தீங்கன்னா இந்த டாட்டை நல்லா இப்படி தூக்கி விடணும். ஏன்னா அது சுருக்கம் இல்லாம இருக்கிறதுக்காக இந்த டாட்டை இப்படி நல்லா தூக்கி விட்டு இப்படி வச்சுக்குங்க. இப்ப நமக்கு பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கச்சிதமா வந்து இருக்கு. இப்ப நம்ம அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்ப நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்கிறோம். மேல டேப் வச்சுட்டு இப்ப இந்த பிளவுஸோடைய நெக்கு நேரா இப்படி வச்சுட்டு இப்படி மடிச்சும் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி ஸ்கேல் பென்னு அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் இந்த எட்ஜில் தான் பார்க்கணும். இங்கெல்லாம் பார்க்காதீங்க. நமக்கு இந்த பட்டன் எங்க முடியுதோ இந்த எட்ஜு நேர் தான் நீங்க வந்து பார்க்கணும். இப்படி டேப்பை வச்சுட்டு இப்படி நேராக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்றது தெரியும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்கு. நான் ஏழுன்னு கூட இது வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறே முக்கால் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் போட்டுக்கலாம். நெக் ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சில் பெருசாக நீங்கள் அளவு மாற்றி எடுத்துட்டாலும் தப்பு கிடையாது. அரை இன்ச் நீங்கள் மாற்றி எடுக்கும்போது தான் அது வந்து லூஸாக வாய்ப்பு இருக்கு. எனக்கு வந்து இப்போ ஆறே முக்கால் ஒரு பாயிண்ட் வருது. நான் ஏழும் எடுத்துக்கலாம், ஆறே முக்காலும் போட்டுக்கலாம். கால் இன்ச்சில் வித்தியாசம் வந்து வராது. அதனால ஃப்ரண்ட் நெக் எடுக்கும்போது இதுவா அதுவா அப்படின்றத போட்டு நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். ஏன்னா அளவு எடுக்கிறது அப்படின்றது கால் இன்ச் மட்டும்தான் டிஃபர் ஆகும். ஏன்னா அந்த கால் இன்ச்சில் தான் உங்களுக்கு இங்கிட்டா அங்கிட்டான்றது ஒரு குழப்பம் வரும். அதனால நீங்க முன்னாடி இருந்தா எடுத்தாலும் தப்பு இல்லை, அதுக்கு அடுத்தது இருக்க இருக்க நம்பர் எடுத்தாலும் தப்பு கிடையாது. ஓகே, இப்போ நான் வந்து என்ன எடுத்துக்கிறேன், இந்த பிளவுஸ்க்கு ஆறே முக்கால் அப்படின்றது எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம என்ன எடுக்க போறோம், முன் உயரம் ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுக்க போறோம். ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மேல ஷோல்டர்ல இருந்து இந்த சென்டர் டாட் வருது பாருங்க, இந்த டாட் வரைக்கும் பட்டியில இந்த டாட் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கும். இதுதான் நமக்கு சென்டர் டாட். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மெயினான டாட் ஒரு பிளவுஸ்க்கு. அதனால இந்த டாட் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், முன் உயரம் அப்படின்ற அளவு வந்து எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னா நீங்க ஷோல்டரை வந்து ரெண்டா மடிச்சுக்கணும்.
ஷோல்டரை பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரெண்டா மடிச்சுட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த டாட் இருக்கு பாருங்க, இதையும் இப்படி ரெண்டா மடிச்சுக்குங்க. பட்டியை கீழே இருக்கிற இதை விட்டுருங்க, கீழே இருக்க பீஸ் எடுக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பீஸையும் சேர்த்து இப்படி மடிச்சு போட்டுருவாங்க. அப்போ நம்ம இதை இழுக்க முடியாது. ஏன்னா பின் பீஸ் வந்து பேக், இந்த பேக் சைடு இருக்கிறது நேர் கட்டிங்ல இருக்கும், துணி இழுத்து வராது. இப்படிலாம் எடுத்துட்டு நீங்க முன் உயரம் எடுத்தீங்கன்னா தப்பா போயிடும். இது வந்து முக்கியமான இன்னொரு டிப்ஸ். இதுல வந்து நீங்க முன் உயரம் இப்படி எடுக்கக்கூடாது. முன் உயரம் வந்து நீங்க அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும், பேக் கீழே இருக்க பீஸை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த டாட்டோட இப்படி மடிச்சுக்குங்க. ஷோல்டரை மட்டும் ரெண்டு பீஸும் சேர்த்து மடிச்சுக்குங்க. சில பேர் என்ன பண்றாங்க, இந்த ஷோல்டரையும் ஓபன் பண்ணிட்டு இப்படி வந்து மடிச்சுக்குவாங்க. இப்படி மடிச்சுட்டு இப்படி அளவெடுப்பாங்க. அப்படி அளவெடுக்கும் போது உங்களுக்கு முன் உயரம் ரொம்ப இழுத்து அதிகமாகவும் போகும். அதனால அதுவும் பண்ணக்கூடாது. ஷோல்டர்ல ரெண்டா பேக் சைடு துணியோட சேர்த்து, இப்ப நான் எப்படி வச்சிருக்கேன் பாருங்க, பேக் துணியோட சேர்த்து ரெண்டா மடிச்சுக்குங்க, தப்பு கிடையாது. ஆனா கீழே இருக்கிற துணியை மட்டும் வந்து விட்டுட்டு இந்த சென்டர் டாட் வந்து எடுத்துக்குங்க. இப்படிதான் முன் உயரத்துக்கு நீங்க துணியை வந்து பிடிக்கணும். இது இப்ப முன் உயரம் எடுத்துட்டு இதை அப்படியே இந்த பக்கம் வைக்கணும். நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வைங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, இதை கரெக்டா எடுத்துட்டு இப்படி திருப்பி வச்சிருவாங்க. இப்படி திருப்பி நீங்க அளவு எடுத்தாலும் உங்களுக்கு அந்த கைவாட்டம்ன்றதும் கரெக்டா வராது, மெஷர்மெண்ட் மாறும். அதனால இப்படி வைக்கக்கூடாது, இதுவும் தப்பு. அப்ப நம்ம எப்படி எடுத்து நான் எப்படி வைக்க சொல்றேனோ அதே மாதிரி வச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் ரொம்ப மாறாது, கரெக்டா வந்து வரும். ஓகே, இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சுட்டோம். இந்த பிளவுஸை வந்து ஒரு தட்டி விட்டுருங்க. எதுக்காக தட்டி விடுறோம்னா ஒரு படிமானமா இருக்கிறதுக்காக. சில டைம் இந்த டாட் வந்து சரியா இல்லை, உங்களுடைய அளவு பிளவுஸ்ல இந்த டாட் வந்து சரியா இல்லைன்னா இது என்ன ஆகும், இந்த இப்படிலாம் இருக்கும், ஒரு மாதிரி மாறி இருக்கும். அதுக்காக என்ன பண்றோம், இந்த சென்டர் இப்படி கரெக்டா எடுத்து விட்டுட்டு நம்ம இதை தட்டி விடும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஏதாவது டாட் இதா இருந்தாலும் இது கரெக்டா இதுல போய் இதாகி நமக்கு இப்படிதான் வரும். இந்த ஷேப் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கும்போது இப்படி கிராஸா வந்து இங்க ஏறி இப்படி இறங்கும். இப்படிதான் அந்த ஷேப் வந்து நமக்கு இருக்கும். ஆனா இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டா இப்படி ஒரு தட்டி விட்டுக்குங்க. தட்டி விட்டுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வந்து மேல ஷோல்டர்ல டேப் வச்சுட்டு இந்த பட்டி ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, சென்டர் டாட், அது வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு பாருங்க. பன்னெண்டரை வந்து இருக்கு. இப்ப நான் இது எதுவுமே இழுக்கல, டேப்பை மட்டும் வச்சுட்டு மெஷர்மெண்ட் என்னன்னு பாக்குறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டரை வந்து இருக்கு. இது வந்து எதுவுமே இழுக்காம எடுத்த அளவு. ஓகே, இதை அப்படியே வச்சுக்கலாமான்னு கேட்டா அப்படியே வச்சுக்க கூடாது. ஏன்னா ஒரு சில பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இழுவத்தன்மை அப்படின்றது நமக்கு துணிக்கு துணி மாறுபடும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு இழுத்து வராது, அப்ப அளவு கம்மியாயிரும். அப்ப நம்ம தைச்சதுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா முன் உயரம் மேலே ஏறிக்கும். அதனால அப்படியே வச்சுட்டு எடுக்கக்கூடாது. இப்ப என்ன பண்றோம், ஷோல்டரை கையில எடுத்துக்கிறோம். இந்த டாட் இருக்கு பாருங்க, இதையும் பட்டியோட சேர்த்து நான் எப்படி வச்சிருக்கேனோ அது மாதிரி எடு எடுத்துட்டு இதை லைட்டாக அப்படி இழுத்து அளவெடுக்கணும். இழுக்கும் போது ஒரு இன்ச் கண்டிப்பா எல்லாருடைய பிளவுஸ்க்கும் வந்து அதிகமாகும். நான் இழுக்காம காமிக்கும் போது பன்னெண்டரை இருந்தது. இப்ப நான் நல்லா இழுத்து காமிக்கும் போது இந்த டாட் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று அப்படின்றது காமிக்குது. இதுக்கு மேல இந்த பிளவுஸ் இழுக்க முடியாது. ரொம்ப அப்படி ரொம்ப இழுத்து அளவெடுத்துறாதீங்க. பிளவுஸ் கீழே இருக்கு, அதை ரெண்டு கையில அப்படி எடுக்கிறோம். எடுத்துட்டு லைட்டா ஒரு இழுப்பு அப்படி இழுத்தாவே போதும், ஒரு இன்ச் அதிகமாகும். இந்த ஒரு இன்ச் அப்படின்றது தையலோட சேர்த்து தான் நமக்கு பதிமூன்றரை. சில பேர் என்ன பண்றாங்க, இந்த பதிமூன்றை எடுத்துட்டு இதுக்கு மேல நமக்கு பட்டி துணிக்கு துணி வேணும், அதுக்கப்புறம் ஷோல்டருக்கு துணி வேணும் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து ஒரு இன்ச்சை எச்சு பண்ணி மெஷர்மெண்ட் வந்து போட்டுக்குவீங்க. அப்படி போட்டா அளவு தப்பா போயிடும், முன் உயரம் உங்களுக்கு ரொம்ப கீழே இறங்கிரும். அதுவும் தப்பு. நம்ம இந்த பிளவுஸ் அப்படியே இல்லாம, இது கிராஸ் கட்டிங் பிளவுஸ் தான், இதை இழுத்து அளவெடுக்கிறதுனால நமக்கு பதிமூன்று வருது. நம்ம இழுக்கிறதுனால ஒரு இன்ச் அதிகமாகுது. அந்த ஒரு இன்ச் வந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு சரியா போயிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுல நீங்க தையலுக்கு சேர்க்க தேவையில்லை. இப்படிதான் நீங்க முன் உயரம் வந்து எடுக்கணும்.